ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் பரிசுத்த வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைப்பு தேவனுடைய ராஜ்யம் சொல்லி வேதத்தில் சில வசனங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி சொல்லப்படுகிறது. அது உங்களுக்கு முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் என்று சொல்லி மத்தேயு 6:33 வசனம் சொல்கிறது. ரெண்டாவதாக ரோமர் 14 அதிகாரம் வசனம் 17 சொல்லப்படுகிறது. தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியும் உண்டாகும் சந்தோஷமாயிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக யோவான் 3:3 வசனம் சொல்லுகிறது, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று சொல்லுகிறது. நான்காவதாக நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மத்தேயு 18:3 வசனம் சொல்லுகிறது. ஐந்தாவதாக ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கையாய் இருக்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிது என்று சொல்லி மார்க்கு 10:24 வசனம் சொல்கிறது. ஆறாவதாக அப்போஸ்தலர் 14:22 வசனம் இவ்விதமாக சொல்கிறது, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லி. ஆம், தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி எப்படி பிரவேசிப்பது, யார் பிரவேசிக்க மாட்டாங்க, நாம் என்ன செய்யணும்னு சொல்லி வேதத்தில் சொல்லப்படுகிறது. இந்த வசனங்களை வாசித்து தியானித்து தேவனுடைய ராஜ்யத்தில் பங்காளியாக மாற கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. நாம் பங்காளியாக மாற முயற்சிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.